வணக்கம் மக்களே, இந்த ஒரு பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஆப்பிளை விட சத்து வாய்ந்த பழங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஸோ ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா மருத்துவரிடம் செல்ல வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய தகவல் கேள்விப்பட்டிருப்போம். அது உண்மைதாங்க. அதுக்குன்னு ஆப்பிள் சாப்பிடாதீங்க அப்படின்லாம் நான் சொல்ல வரல. ஸோ ஆப்பிள் சாப்பிட்டா நிறைய நல்லது நடக்கும். ஸோ அது மட்டும் கிடையாது, நான் இந்த ஒரு பதிவில் சொல்லக்கூடிய அனைத்து பழங்களும் நம்மளுடைய உடலுக்கு பல நோய்களை தீர்க்க போகுது. அது என்னென்ன பழங்கள்ன்றதை வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களை. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. ஸோ ஆப்பிள் என்ன செய்யுதுங்க? ஆப்பிளில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது, வைட்டமின்கள் இருக்குது. ஸோ இந்த ஆப்பிளை நம்ம தினமும் சாப்பிட்றதுனால மலச்சிக்கல் அப்படின்ற ஒரு பிரச்சனை நமக்கு கிடையாது. லேசான ஜீரணத்திற்கு வந்து உதவுது. அது மட்டும் கிடையாது, ஆனால் உண்மை என்னென்னா சர்க்கரை வந்து இதில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, புரதம் கிடையாது, வைட்டமின் சி வந்து மிக குறைவு. ஸோ ஆவரேஜாக வந்து ஆப்பிள் சாப்பிட்றதுனால நமக்கு நோய் குணமாகக்கூடிய பழம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் என்ன, நான் சொல்லக்கூடிய முதல் பழம் கொய்யா பழம். நோய் எதிர்ப்பு சத்து அதிகம் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கொய்யா பழம் சாப்பிட்டா என்னென்ன நோய்கள் கட்டுப்படும் அப்படின்னா, அடிக்கடி வந்து சளி வருது அப்படின்னா அந்த சளியும் சரி காய்ச்சலும் சரி நோய் எதிர்ப்பு சக்தி நம்மளுடைய உடலில் இல்லைனா தான் வந்து வரப்போகுது. ஸோ அந்த ஒரு பிரச்சனை கண்டிப்பாக போகுது. நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறைவு அப்படின்றது இந்த ஒரு பழத்தில் அதிகமாக இருக்குது. ரத்த சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிப்பு, குடல் பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து போக்க கொய்யா பழம் பயன்படுது. ஸோ கொய்யாவில் வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் சி மிக மிக அதிகம். ஸோ வைட்டமின் சி இருந்தாலே நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்றது நம்மளுடைய உடலில் அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஃபைபர் இதில் அதிகமாக இருக்குது. புரதம் வந்து மற்ற பழங்களை கம்பேர் பண்ணுகையில் கொய்யா பழத்தில் அதிகமான வந்து சக்தி இருக்குது. தினமும் ஒரு கொய்யா சாப்பிட்டா உடம்பு சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாகவும் ரொம்ப ஆரோக்கியமாகவும் வந்து ஆயிடும். அடுத்த விஷயம் பப்பாளி பழம் ஜீரண பிரச்சனைக்கு ஒரு அருமருந்து அப்படின்னு சொல்லலாம். பப்பாளி சாப்பிட்டா எந்த மாதிரியான நோய் வந்து குணமாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மலச்சிக்கல், அஜீரணம், வயிறு வீக்கம், கல்லீரல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து நமக்கு வந்து குணமாயிடும். ரகசியம் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, குடலை சுத்தம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பழம் அப்படின்னா இந்த பப்பாயா தாங்க. மருந்து சாப்பிடுபவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி நீங்கள் வந்து பப்பாளி பழத்தை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா அவ்வளோ வந்து ஆரோக்கியங்களும் ஊட்ட சத்துக்களும் இந்த ஒரு பப்பாயால் வந்து காணப்படுது. ஸோ அது மட்டும் கிடையாது, மலச்சிக்கல், அஜீரணம், வயிற்றுப்போக்கு, கல்லீரல் சோர்வு இதெல்லாம் போக்கும். பப்பாளியில் இருக்கக்கூடிய அந்த பாப்பின் என்சியம் வந்து பார்த்திங்கன்னா உணவை சரிக்க உதவுது. ஸோ வந்து மூத்தவர்கள் ஏன் சாப்பிடணும் அப்படின்னா குடல் இயக்கம் சீராக இருக்குமா, மருந்து வந்து பார்த்திங்கன்னா டிபெண்டன்சி குறையும். ஸோ மருந்து அதிகமாக எடுத்துக்க வேண்டிய அந்த ஒரு அவசியம் குறைச்சிட்டு உடலை ஆரோக்கியமாக பாதுகாத்துக்கும். எப்பெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னா காலை இல்லைன்னா வந்து மதிய வேளைகளில் இந்த ஒரு பப்பாயாவை சாப்பிடணும். இரவு அப்படின்றது நம்ம பழங்கள் சாப்பிட்றதை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா ரொம்ப ஜீரணம் வந்து சத்து அதிகமாக இதற்கு தேவைப்படுறதுனால இரவில் வந்து பழம் சாப்பிட்டா ஜீரணமாகாது. அதனால தான் காலை உணவு சாலட் எடுத்துக்கணும், ஃப்ரூட் சாலட் எடுத்துக்கணும். மிக அதிகமாக வந்து நம்ம இரவு நேரங்களில் சாப்பிடக்கூடாது. ஸோ வயிறு வந்து சரியாக இருந்தால் பாதி நோய் வந்து வெளியே தாங்க. ஸோ வந்து கொய்யா பழம், அதுக்கப்புறம் வந்து இந்த பப்பாயா பழம்லாம் வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
அடுத்த விஷயம் மாதுளை. ஸோ ஆப்பிளை விட அதிக சத்து வாய்ந்த பழங்களில் மாதுளையும் ஒன்று. மாதுளை சாப்பிட்டா என்னென்ன நோய்களுக்கு வந்து உதவும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரத்த சோகை அப்படின்றது நம்மளுடைய உடம்புல குறைஞ்சிரும், இதய நோய் வந்து நமக்கு வராது, குறைந்த ஹீமோகுளோபின், சோர்வு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நம்மளுடைய உடம்புல வராமல் இருக்கும், ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். ஸோ வந்து இதில் இருக்கக்கூடிய அந்த பழங்கள் உள்ளே வந்து இருக்குல்ல, அதை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். மாதுளை ரத்தத்தை வந்து உருவாக்கும், ரத்தத்தை வலுவாக்கும். ஸோ வந்து மாதுளையை சாப்பிட்றனால உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாகும், நல்ல ஸ்ட்ரென்த்தாகவும் காணப்படும். ஸோ வந்து இப்போ ரத்த சோகை, அனிமியா போன்ற பிரச்சனையெல்லாம் இருக்குது அப்படின்னா மாதுளையை நம்ம அடிக்கடி அவ்வப்போது எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து மாதுளை வந்து ரத்தத்தை அதிகப்படுத்தும். முக்கியமாக வந்து மாதவிடாய்க்கு பிறகு நமக்கு சோர்வு அதிகமாக ஏற்படும்ல, ஸோ அந்த மாதிரியான நேரங்களில் மாதுளை ஜூஸை தினமும் ஒன்று குடித்தோம் அப்படின்னா ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ அடுத்த விஷயம் என்ன பழம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழைப்பழம். ஸோ வந்து வாழைப்பழம் வந்து நரம்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உடம்பு டயர்டாக இருக்குது அப்படின்றவங்க முதல்ல வந்து வாழைப்பழத்தை வந்து சாப்பிடணும் அப்படின்றத நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இதை சாப்பிட்றதுனால தலைவலி, காலில் வந்து பிடிப்பு இருந்தால் குறையும், உடல் பலவீனம், மன அழுத்தம் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து குறையுது. ஸோ வாழைப்பழம் ஏன் முக்கியம் அப்படின்னா இதில் பொட்டாசியம் இருக்கிறதுனால இது வந்து நரம்பு பிரச்சனைகள் எல்லாம் வந்து சரி செய்ய உதவுது. வைட்டமின் B6 இருக்கிறதுனால இது வந்து நம்மளுடைய மூளைக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவான ஒரு விஷயமா, ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ வாழைப்பழம் சுகரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து நேச்சுரல் எனர்ஜி அதிகமாக இருக்கிறதுனால இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுகர் அதிகமாக இருக்கும். அதுக்குன்னு வந்து சர்க்கரை நோயாளிகள் எடுத்துக்கக்கூடாது அப்படியெல்லாம் கிடையாது. நேச்சுரலான சுகர் வந்து இதில் அதிகமாக இருக்குது. ஸோ காலை இல்லைனா வந்து ஒர்க் அவுட்க்கு முன்னாடியோ இரவு வந்து நம்ம பழங்களை தவிர்க்கிறது நல்லது. காலை எழுந்த உடனே சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஸோ வாழைப்பழம் சாப்பிட்டா உடம்பு நல்லா இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்த விஷயம் என்ன கேட்டிங்கன்னா ஆரஞ்சு. ஸோ வைட்டமின்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஆரஞ்சு பழத்தை நம்ம சாப்பிடணும். இதயம் வந்து நல்லா இருக்கணும். இதயத்திற்கு ஒரு காவலன் வந்து ஆரஞ்சு பழம் சொல்கிறாங்க. எந்த நோய்களுக்கெல்லாம் இது உதவும், எந்த நோய்களை ஏற்படாமல் பாதுகாத்துக்கும் அப்படின்னா உயர் ரத்த அழுத்தம் ஏற்படாமல் உடலை வந்து பாதுகாக்கும், இரத்த நோய் அபாயத்தை வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்படுத்தும், உடல் சோர்வு. ஸோ இன்ஸ்டண்ட்டான ஒரு எனர்ஜி கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஆரஞ்சு பழத்தை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இதில் வந்து வைட்டமின் சி இருக்கிறதுனால ரத்த நாளங்களை வலுவாக்க பயன்படுது. பொட்டாசியம் வந்து பார்த்திங்கன்னா பிபியை கண்ட்ரோல் பண்ணுது. முக்கியமான ஒரு உண்மை என்ன அப்படின்னா ஆரஞ்சு வந்து பிபியை ஒரே நாளில் குறைக்காது, ஆனால் தொடர்ந்து சாப்பிட்டா கட்டுப்பாட்டில் வைக்கும். ஸோ எல்லா மக்களும் வந்து ஒரே நாள் எல்லாம் பண்ணிட்டு நமக்கு சரியாகலை அப்படின்றது தவறு இல்லை. ஸோ வந்து ஒரே நாளில் எந்த ஒரு நோயும் நமக்கு குணமாகாது. தொடர்ந்து நம்ம எடுத்துக்கையில் தான் கண்டிப்பாக அது வந்து நல்ல ஒரு பயனை நமக்கு தரும். ஸோ பழமாக சாப்பிடுங்க, ஜூஸாக வந்து நம்ம கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா ஜூஸ் போட்டாவே அதில் சுகர் வந்து கண்டிப்பாக ஆட் பண்ணிடுவோம், அது வந்து தவறான விஷயம். பழங்களை எப்போவுமே நம்ம சாலட் வடிவத்துலையோ கட் பண்ணி நம்ம அப்படியே சாப்பிட்றது ரொம்ப நல்லது. காலையில் எழுந்த உடனே சாப்பிட்றது ரொம்ப நல்லது மக்களே. ஸோ வாழைப்பழம், மாதுளை இந்த மாதிரியான எல்லாமே வந்து நம்மளுடைய உடலையும் சரி ஆரோக்கியமாக வச்சுக்கும். ஸோ ஆப்பிளை கம்பேர் பண்ணுறப்போ இதிலெல்லாம் வந்து ஊட்டச்சத்துக்கள் அதிகம் அப்படின்றதே வந்து சொல்கிறாங்க. ஸோ பப்பாயாவாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரியான கொய்யாப்பழம், தினமும் ஒரு கொய்யாப்பழம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. உங்களுடைய உடலையும் சரி மனதையும் சரி ஆரோக்கியமாக வச்சுக்கும். ஸோ ஆப்பிளில் மட்டும் என்னங்க, என்ன மாதிரியான சத்துக்கள் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, உடலுக்கு வந்து ஆரோக்கியமான சத்துக்கள் அனைத்தும் இந்த ஒரு ஆப்பிளில் இருக்குது. அது மட்டும் கிடையாது, தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா வந்து மருத்துவரிடம் போக வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து மக்கள் வந்து சொல்கிறது உண்டு. கண்டிப்பாக ஒரு அதிசய பழம் அப்படின்னா இந்த ஒரு ஆப்பிள் தாங்க. ஏன்னா வந்து ஒரு ஆப்பிள் உண்மையாலே நம்மளுடைய ஜீரணத்தை வந்து அதிகரிக்குமா. ஸோ மலச்சிக்கலை குறைக்கும், குடல் இயக்கத்தை வந்து சீராக்கும், வயிறு கனத்தது இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து குறைக்கும். அதுக்கப்புறம் வந்து இதய ஆரோக்கியத்திற்கு வந்து ஆப்பிள் ரொம்ப உதவுமா. இது வந்து எப்படின்னா கெட்ட கொழுப்பு LDL அப்படின்ற ஒரு கெட்ட கொழுப்பை வந்து குறைக்க உதவும், இதய நோய் அபாயத்தை வந்து குறைக்கும். தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டா ஹார்ட் ப்ராப்ளமே வந்து நமக்கு வராது. உடலை வந்து ரொம்ப அமைதியாகவும் நிம்மதியாகவும் பாதுகாத்துக்கும். அதுக்கப்புறம் ஆப்பிளில் சுகர் இருக்குது, இதை மறைக்க முடியாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபைபர் காரணமாக சுகர் வந்து ஸ்லோவாக தான் நமக்கு அப்சர்வ் ஆகும். திடீர்னு வந்து சுகர் வந்து நமக்கு அதிகமாகும் அப்படின்ற ஒரு பயம் நமக்கு தேவை கிடையாது. ஸோ டயபெட்டிஸ் இருக்கிறவங்க அரை ஆப்பிள் இல்லைன்னா தோல் சேர்த்து சாப்பிடலாம். ஸோ வந்து ஒரு ஆஃப் ஆப்பிள் நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும், வயிறு நிறைந்த மாதிரி இருக்கும். அப்படின்றதுனால நம்ம காலை நேரத்தில் ஆப்பிள் ஒன்று எடுத்துக்கிறதுனால உடல் எடை கட்டுக்கோப்பாக இருக்கும். So weight loss magic fruit அப்படின்னே வந்து இதை சொல்கிறாங்க. ஸோ என்னதான் வந்து ஆப்பிளில் நிறைய சத்துக்கள் இருந்தாலும் நான் இந்த ஒரு பதிவில் சொன்ன அனைத்து பழங்களும் நமக்கு ஆரோக்கியங்களை தர வல்லது. ஸோ இது போன்ற அற்புதமான தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம் மக்களே.